பொங்கல் திருநாளையொட்டி எட்டயபுரம் சந்தையில் ஏழு கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனை நடைபெற்றதால் விவசாயிகள், வணிகர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் ஆட்டு சந்தை நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் பொங்கல் திருநாளையொட்டி நேற்று மாலை மூன்று மணிக்கு சந்தை தொடங்கி இன்று காலை பதினோரு மணி வரை சந்தை நடைபெற்றது. சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து விற்பனைக்கு கொண்டுவரப்பட்ட ஆடுகளை வாங்க திருநெல்வேலி, மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து வணிகர்கள் சந்தைக்கு வந்திருந்தனர். கடந்த ஆண்டு இருபதாயிரம் ரூபாய்க்கு விற்பனையான ஆடுகள் இந்த ஆண்டு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வரை விற்பனையானது. இதன் காரணமாக சுமார் ஏழு கோடி ரூபாய் அளவுக்கு ஆடுகள் விற்பனை நடைபெற்றதால் வணிகர்கள், விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர்.
கிராமப்புறம் வந்து ரொம்ப ஆடுகள் வந்து விற்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க. அதேமாதிரி வாங்குறதுக்கு வந்து வெளி மாவட்டங்கள்லேருந்து கோயம்புத்தூர், சென்னை, தூத்துக்குடி எல்லா இடங்கள்ல வந்து இங்கே வந்து வாங்க வந்திருக்கிறாங்க. விலைகள் வந்து பார்த்திங்கன்னா போன வட்டம் வந்து இருபதாயிரம் ரூபா, இருபத்தாறாயிரம் ரூபா விற்ற ஆடுகள் இந்த வட்டம் வந்து இருபத்தஞ்சி இருபத்தாறாயிரம் ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இந்த பொங்கலுக்காக ரொம்ப விரும்பி எல்லா மக்களும் எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க.
சந்தையில் செம்மறி ஆடுகள் வரத்து குறைவாகவும் வெள்ளாடுகள் வரத்து அதிகமாகவும் காணப்பட்டது. இறைச்சிக்காக வளர்த்த கிடாய்கள் விற்பனை அதிகமாக நடந்த போதிலும் கடந்த ஆண்டு எழுநூறு ரூபாய்க்கு விற்பனையான பால்குடி மாறா குட்டி ஆடுகள் இந்த ஆண்டு ஆயிரத்து முன்னூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது.